அப்பா, குறிப்பாக இந்த நாளில் ஒவ்வொரு குடும்பங்களையும் உங்கள் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் யோபுவை சுற்றிலும் உம்முடைய வேலியை போட்டு பாதுகாத்ததை போல இந்த குடும்பங்களை சுற்றிலும் அப்பா பிதாவை உம்முடைய பாதுகாப்பு உண்டாவதாக என்று கட்டளையிடுகிறேன் ஐயா. குடும்பத்துக்கு விரோதமாக உருவாக்கப்பட்டிருக்கிற சத்துருடைய தீமையின் கிரியைகள் வாய்க்காதே போவதாக, செயலற்று போவதாக. இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களுக்குள்ள பிரிவினையை போடுகிற பொல்லாத அந்தகார கிரியைகளை, பிரிவினையின் ஆவியை நான் கடிந்து கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிரிவினையின் ஆவியினால, சந்தேகத்தின் ஆவியினால அப்பா தகப்பனே குடும்பத்தை குலைக்க நினைத்து வருகின்ற கள்ள தொடர்புகளின் ஆவியினால எந்த குடும்பமும் தகப்பனே தீட்டுப்படக்கூடாது, எந்த குடும்பமும் பிரிந்து போகக்கூடாது, எந்த குடும்பமும் தேவ நாமம் தூசிக்கப்படும்படியாக தகப்பனே சத்துருடைய கிரியைகள் குடும்பத்துக்குள் காணப்படக்கூடாது என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை கட்டளையிடுகிறேன். குடும்பத்தின் மீது உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும், குடும்பங்களின் மீது உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். குடும்பம் மீது தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களின் மீதும் ஐயா உம்முடைய வழிநடத்தல் உண்டாகட்டும் என்று செபிக்கிறேன் டாடி. குறிப்பாக தகப்பனே குடும்பத்தில் பிரிந்து போய் இருக்கிற குடும்பங்களையும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால எல்லா பிரிவினையின் சுவர்களையும் நான் இடித்து போட்டு இயேசுவின் நாமத்தினால் உம் பிள்ளைகள் ஒன்று சேர்வார்களாக, உம் பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து வாழ்வார்களாக. அப்பா பிதாவே, குடும்பத்தை குலைப்ப நினைக்கின்ற எல்லா தகப்பனை தீமையின் ஆவிகளுடைய கிரியையிலிருந்து விடுதலை உண்டாவதாக. அப்பா குறிப்பாக தகப்பனை குடும்பத்தில் கணவன் ரட்சிக்கப்பட்டு மனைவி பிள்ளைகள் ரட்சிக்கப்படாது இருக்கிற குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். மனைவி ரட்சிக்கப்பட்டு கணவன் பிள்ளைகள் ரட்சிக்கப்படாத குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு பெற்றோர்கள் ரட்சிக்கப்படாத குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அப்பா இன்னும் ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஏசப்பா இரக்கம் செய்யுங்க, இரக்கம் செய்யுங்க. ஒவ்வொருவரும் உம்முடைய நிழலுக்குள்ள வருவார்களாக, உன்னதமானுடைய நிழலுக்குள் வருவார்களாக கர்த்தாவே. அப்பா உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்வார்களாக. அந்த ரட்சிப்பு ரட்சிப்பின் வஸ்திரம் இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பங்கள் மீதும் விழுவதாக என்று கட்டளையிடுகிறேன். குறிப்பாக இந்த நாட்களில் குடும்பங்களை சிதைக்கிற சத்துருடைய சூழ்ச்சிகள் இருந்து பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அப்பா ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தரை தெய்வம் என்று அறிகிற அறிவு உண்டாவதாக, கர்த்தரை துதிக்கிற புதுப்பாடல் உண்டாவதாக. கர்த்தரையே தகப்பனே சொந்தமாக கொண்டு உமக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அப்பா குடும்பங்கள் உம்மை நோக்கி பார்ப்பார்களாக என்று கட்டளையிடுகிறேன். இந்த தேசங்களில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தனை நினைத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்தின் மீது உம்முடைய ஆளுகை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபை கூட இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஐயா. ஒவ்வொருவரோடும் கூட இருங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பத்தை உம்முடைய அக்கினியினால் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க, வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைகளும் விலக்கி காத்து கொள்ளுங்க. உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய கிருபைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். வல்லமுள்ள இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.